வணக்கம், welcome to Muppadai Alex physical coach. S S C G D physical five thousand metre, அதாவது அஞ்சு கிலோமீட்டர். இந்த அஞ்சு கிலோமீட்டர் ஓடணும்னா லெக் ஸ்ட்ரென்த் ரொம்ப முக்கியம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்மில் லோயர் பாடி வெயிட் ட்ரைனிங் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, இப்போ ஜிம்முக்கு வந்தால் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிக்கணும்பா. ஓகே, ஓனாக ஸ்ட்ரெச் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் என்ன பண்ணால் வார்ம் பண்ணணும். இந்த ஜிம்மில் வந்து எப்படி வார்ம் பண்ணணும் அப்படின்னா ஃபுல் பாடி வார்ம் அப். ஓகேவா, ஃபுல் பாடி வார்ம் அப் எப்படி பண்ணுறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த ராடு இருபது kilo rod, okay, twenty K G rod எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு கரெக்டாக ஷோல்டர் லெவலில் கா கால் வச்சுக்கணும். ஷோல்டர் லெவலில் கால் வச்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட் பொசிஷன் என்னன்னா ஸ்குவாடு. ஓகேவா, இந்த ராடு அதே மாதிரி இந்த நீ ஒட்டி இருக்கணும், பாடியை ஒட்டி இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஸ்குவாட், எகைன் ஹிப்பு கொண்டாடணும். அடுத்தது கழுத்துக்கு, அடுத்து அப் பண்ணணும். ஓகேவா, அதே மாதிரி தான் ரிவர்ஸில். ஓகேவா, அப்படியே கொஞ்சம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் மெதுவாக தான் பண்ணணும். அதுக்கப்புறம் பண்ண பண்ண கொஞ்சம் ஸ்பீடு பண்ணீங்கன்னா பாடி நல்லா வார்ம் ஆயிரும். ஓகே, இப்போ வார்ம் பண்ணலாமா? ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஸ்டார்ட்.
த்ரீ ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபோர் ஃபைவ் சிக்ஸ். ஓகேவா, வார்ம் பண்ணியாச்சு. அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வேரியேஷன். ஃபர்ஸ்ட் வேரியேஷன் என்னன்னா ஃப்ரண்ட் ஸ்குவாட். ஓகேவா, இந்த ராட் எடுத்துட்டு முன்னாடி வச்சுக்கணும், கழுத்துக்கிட்ட கழுத்துக்கிட்ட வச்சுட்டு ஃப்ரண்ட் ஸ்குவாட் உட்கார போகிறோம். ஓகே, இப்போ ஸ்குவாட் உட்காரும் போது நீ இருக்கு பார்த்தியா, இந்த நீ முன்னாடி இப்படி போகக்கூடாது, பட்டை தான் பின்னாடி தள்ளணும். பட்டை நல்லா பின்னாடி தள்ளிட்டு இப்படி உட்காரணும். இதுதான் பொசிஷன். ஓகேவா, இதுதான் பொசிஷன். என்ன தெரியலன்னா சைடில் கூட பாருங்க.
இதுதான் பொசிஷன். இப்படி தான் உட்காரணும். இதுதான் front squat. Ready, one two three four five. ஓகேவா? இதே மாதிரி தான் உட்காரணும். ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே ஓகே ஸ்டார்ட் பண்ணலாமா? எடுத்து பொசிஷன் வச்சு கழுத்தில் வச்சுக்கோ. நல்லா வச்சுக்கோ. ரெடியா? கால் நல்லா ஷோல்டர் லெவலில், ஷோல்டர் ஷோல்டர் லெவலில். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் விரிச்சுக்கோ, கொஞ்சம் கொஞ்சம் விரிச்சுக்கோ. ஆ ஓகே, ரெடியா? உட்காரலாமா? Ready, the one, ready, two three four five six seven eight nine ten. Okay, stop பண்ணு. ம் ஓகே, அடுத்து என்ன பண்ண போகிறோம்? இது மாதிரி தம்பிள்ஸ் இருக்குது பார்த்தியா? இந்த தம்பிள்ஸ் எடுத்துக்கிட்டு ஃபைவ் கேஜ் இல்லாட்டினா செவன் கேஜ் செவன் கேஜ் எடுத்துகிட்டு அது சிங்கிள் லெக் ஸ்குவாட். ஓகேவா? சிங்கிள் லெக், ஒரு லெக்கை நல்லா மேலே ஒரு பெஞ்ச் மாதிரி இந்த மாதிரி பெஞ்ச் எடுத்து மேலே வச்சுட்டு நல்லா வெயிட் எடுத்துக்கிறேன். ஓகேவா? சிங்கிள் லெக்கில் நல்லா ஸ்குவாட். ஃபர்ஸ்ட் அப்பர் பாடி முன்னாடி இப்படி இப்படி மூவ் தள்ளக்கூடாது. ஓகேவா? அப்பர் பாடி நல்லா ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு நீ மட்டும் நீ பட்டு மட்டும் தள்ளணும். ஓகேவா? ரெடி, ஒன், இதான் position. Ready, two three four five six seven eight nine ten. Next அடுத்தது அடுத்த லெக். ஓகேவா? One two three four five six seven eight nine ten. Okay, எடுத்துக்கோ. ரெடி, பொசிஷன் பேர். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? Ready, ready, one, ready, two three four five six seven eight nine ten. Leg change. Start பண்ணலாமா? Ready, ready, ten nine eight seven six.
ஓகேப்பா, அடுத்த வேரியேஷன் என்ன அப்படின்னா இது மாதிரி வெயிட் எடுத்துக்கோ. ஓகேவா? ஃபைவ் கேஜ் இல்லாட்டினா செவன் கேஜ் உங்களுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோ. ஓகேவா? அடுத்து லஞ்ச். இது இது எதுக்கு பண்றோம் அப்படின்னா லெக் ஓப்பன் ஆகும், ப்ளஸ் லெக் ஸ்ட்ரென்த் ஆகும். ஓகேவா? லஞ்சஸ் பொசிஷன் போயிடுறேன். பொசிஷன் போயிட்டு இது மாதிரி வெயிட் வச்சுட்டு லெக்கை சேஞ்ச் சேஞ்ச் பண்ண போறேன். ஓகேவா? இதுதான் பொசிஷன். இப்படிதான் இருக்கணும். அப்பர் பாடி ஸ்ட்ரைட்டா இருக்கணும். ஓகேவா? அப்படியே சேஞ்ச் பண்ண போறோம். Ready one, ready two, ready three, ready four, five. ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாமா? ரெடி, ஸ்டார்ட் பண்ணலாம். போ போ, நான் கீழே ஸ்டார்ட் பண்ணலாமா? Ready, ready one, ready two, three, four, five, six, seven, eight, nine, ten. As well as five, four, three, two, one. Okay. அடுத்த வேரியேஷன் என்னன்னா இதே மாதிரி தான் வெயிட் வச்சுக்கிறோம். வெயிட் வச்சு இது மாதிரி ஸ்டெப்ஸ்ல ஜம்ப் பண்ண போறோம். ஓகேவா? லெக் சேஞ்ச் பண்ணி இப்படி ஜம்ப் பண்ண போறோம். ஓகேவா? இது ஜம்ப் பண்ணும்போது இந்த நீ இருக்கு பாத்தியா, இப்படி நீ லாக் ஆகணும். லாக் ஆன அப்புறம் அடுத்த நீ வரணும். ஓகேவா? அடுத்த லெக் வரணும். ஓகேவா? இப்படி ஜம்ப் பண்ணி லாக் பண்ணணும். சும்மா இப்படி இப்படி வச்சு இப்படி தட்டிட்டு கிடக்கூடாது. ஜம்ப் பண்ணணும், மேல நல்லா ஜம்ப் பண்ணணும். ஓகேவா? ரெடி, ஸ்டார்ட் பண்ணலாமா? Ready, two, three, four, five, six, seven, eight, nine, ten. Last ten, nine, eight, seven, six, five, four, three, two, one. Okay, அடுத்த வேரியேஷன் பசங்க பார்த்தீங்கன்னா காப்ஸ் மசில் போட போறோம். ஓகேவா? காப்ஸ் மசில் ரொம்ப முக்கியம். அது எப்படி பண்றது அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் இது மாதிரி ஒரு ஸ்டெப்ஸ் ஸ்டெப்ஸ்ல ஏறி நின்னுக்கிறீங்க. ஓகேவா? ஏறி நின்றுட்டு டோவில் நின்றுட்டு என்ன பண்றோம், ஹீலை வந்து டவுன் பண்ணி ரைஸ் பண்ண போறோம். ஓகேவா? அகைன் டவுன் அப் பண்ண போறோம். ஓகே, அப் டவுன். ஓகே, சப்போஸ் உங்களுக்கு பேலன்ஸ் எது இல்லைன்னா முன்னாடி ஏதாச்சும் கட்டையை பிடிச்சி, இல்லாட்டினா ஒரு முன்னாடி ஏதாச்சும் பர்சன் கை கொடுப்போம். ஆ இது மாதிரி பேலன்ஸ் இருந்தால் இப்படி கையில் பிடிச்சிக்கோ. பிடிச்சிட்டு அப் பண்ணி டவுன் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாமா? ரெடியா? வா போ. Ready, ready one, ready two, ready three, ready four, five, six, seven. கீழே அப்புறம் ரைஸ் பண்ண போறோம். Eight, nine, ten. Okay, அடுத்த வேரியேஷன் என்னன்னா இது மாதிரி ஸ்டெப்ஸ்ல காலை வச்சுக்கோ. ஓகேவா? காலை வச்சுட்டு ஒரு வெயிட் எடுத்துக்கோ. வெயிட் எடுத்துட்டு ஜம்ப் பண்ணி அகைன் இந்த இந்த சைடு வரப்போற, அகைன் ஜம்ப் பண்ணி இந்த சைடு வரப்போற. ஓகேவா? ரெடியா? இதுதான் பொசிஷன். இப்படிதான் இருக்கணும்.
ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாமா? ரெடி? வெயிட் எடுத்து பார்ப்போம். காலத்துக்கு மேலே வச்சுக்கோ. ஸ்டார்ட் பண்ணலாமா? ரெடி? இரு, பொசிஷன் பொசிஷன் வா. ரெடியா? Ready? Ready one, ready two, ready three, ready four, ready five, ready six. ஓகேப்பா. அடுத்த வேரியேஷன் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஸ்டெப்ஸ், ஒரு ஸ்டெப்ஸில் வந்து வெயிட் எடுத்துக்கிறேன். ஓகேவா? அதே ஃபைவ் கேஜி இல்லாட்டினா செவன் கேஜில் ஒரு நல்ல வெயிட் எடுத்துக்கிறேன். வெயிட் எடுத்துக்கிட்டு காலை மேலே வச்சு எகைன் நீ ரைஸ் பண்ண போகிறேன், மேலே அப் பண்ண போகிறேன். ஓகேவா? எகைன் கீழே வர. அடுத்தது ஆப்போசிட் கால். ஓகேவா? ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாமா? வெயிட் எடுத்து பார்ப்போம். பொசிஷன் நில்லு போவோம். ஸ்டார்ட் பண்ணலாமா? Ready? Ready one, ready two, ready three, ready four, five, six, seven. அடுத்த வேரியேஷன் என்னன்னா, ஜம்ப் பண்ணி ஸ்குவாட் நிக்க போறோம். எகைன் கீழே இறங்க போறோம். போறோம். ரெடி? ஸ்டார்ட் பண்ணலாமா? Ready? Ready one, down, ready two, down, ready three, down, ready four, down, ready five, down. ஓகேப்பா. அடுத்த வேரியேஷன் என்னன்னா, ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி வெயிட் தம்பிள்ஸ் எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் டெட் லிஃப்ட் ஸ்குவாட் பொசிஷன்ல இருந்துட்டு ஃபர்ஸ்ட் டெட் லிஃப்ட் இழுக்கிற, எகைன் கொண்டு போய் கீழே வைக்கிற, எகைன் ஒரு ஜம்ப். ஓகேவா? இதான் பண்ண போறோம். கவுண்ட் ஒன்னுனா கவுண்ட் டூ த்ரீ. ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாமா? பண்ணலாமா? பொசிஷன் வா, பொசிஷன் பொசிஷன் பாப்பா. Ready? Ready one, ready two, ready three, ready four, ready five. ரெண்டு தம்பிள்ஸ் இருந்தா போதும். மேக்ஸிமம் வேரியேஷன் வந்து அந்த ரெண்டு தம்பிள்ஸ்ல வீட்டில இருந்து நீங்க பண்ணிக்கலாம். ஓகே, இந்த லோயர் பாடி வெயிட் ட்ரைனிங் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா, அப்படியே விட்டுறக்கூடாது. அடுத்து என்ன பண்ணணும்னா, ஒரு எயிட்டி மீட்டர், அந்த எயிட்டி மீட்டர் வந்து sixty to seventy five percentage speed ஓடணும். ரெண்டு ஸ்டேட் ஓடணும். இந்த ரெண்டு ஸ்டேட் எதுக்கு ஓடுறோம் அப்படின்னா, மசில் அங்கங்கே பிடிச்சிருக்கும், ப்ளஸ் பிளட் சர்க்குலேஷன் நல்லா கிடைக்கும். அது முடிச்சதுக்கப்புறம் தான் வார்ம் டவுன் பண்ணணும். வார்ம் டவுன் பண்ணதுக்கப்புறம் தான் ரிலீஃப் ஆகணும். ஓகேயா?